Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா உட்கட்சியிலே மிகப்பெரிய லெவலில் இருந்த தன்னோட பலத்தை இழந்துட்டே வரான்ற மாதிரி இப்போ வந்து தொண்டர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், மாவட்ட செயலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் பிடிக்கல. இவங்கெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான தயார் நிலையில தான் இருக்காங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் பாஜகவோட கூட்டணி வச்சார். ஸோ எதனால் வச்சார்னா, தனக்கு ஒரு பிரச்சனை, ரைடு வந்துடுவாங்க. ஸோ அவர் பண்ண ஒரு சில தவறுகள் தன் குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து. அதனால் பார்த்தீங்கன்னா கட்சியை தூக்கி அதிமுக வந்து முழுமையாக வந்து பாஜகட்ட அடவு வைக்கிறாரு. ஸோ இந்த வார்த்தைகள் சொல்றதுக்கு முக்கியமான காரணம், மாவட்ட செயலாளர்கள் எதை கொதிப்படைக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 84 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா பாஜக கேட்குறாங்க. இந்த லிஸ்ட்டு போட்டு கொடுத்ததே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வந்து எம்பி எலெக்ஷனில் பெரிய லெவலில் ஜெயிக்காட்டும் எந்தெந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து பாஜக இருக்குது. ஏன்னா அப்போ பாஜக பார்த்தீங்கன்னா தனித்து தான் நின்று இருந்தாங்க, அதிமுகவோட கூட்டணி கிடையாது. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக அதிக வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டையும் 2021 சட்டமன்ற தேர்தலில் எங்கெல்லாம் 1000 வாக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, 2000 வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சில் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எடுத்து வச்சிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமித்ஷாட்ட கொடுத்து வச்சிருந்தார் முன்னாடியே, அவர் மாநில தலைவர் இருக்கும்போது. அந்த தொகுதியெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்த தொகுதியெல்லாம் பாஜக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் மாவட்ட செயலெல்லாம் அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஏன்னா 1000 வாக்குகள் பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கி தோத்துது, 2000 வாக்குகள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணால் எஃபோர்ட் போட்டால் பார்த்தீங்கன்னா அதிமுக அங்கே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்ட செயலாளர் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கவங்கள அந்த முயற்சி பண்ணுறதுக்கான வேலைகளை ஈடுபட்டிருக்கும் போது தான் பாஜக அங்கே வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேட்பாளரே பார்த்தீங்கன்னா களம் இறங்கிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக மாவட்ட செயலாளர் கொதிப்படைய வச்சதுன்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுக பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயத்தை வந்து முன்னிறுத்துறாங்க, அது ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அப்படி தான் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறதான் நடக்கும். அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதான் வந்து கூட்டணி கட்சிகள் தான் கேட்குற மனநிலை தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பாஜக என்ன சொல்கிறதோ அதுதான் அதிமுக கேட்க மனநிலையில் இருக்குது. அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு போட்டிருந்தாங்க மதுரையில். ஸோ அது பாஜக கண்டிச்சு தான் நிறையா தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. அதனால் பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. ஸோ அப்போ வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அன்புமணியை சந்திக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் வந்து துரோகம் இழைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாரு, ஓபிஎஸ் சந்திக்க மறுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ் சமாதானப்படுத்தி ஆகணும். அன்புமணிட்டையும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அன்புமணி பார்த்தீங்கன்னா வராட்டி ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு சிபிஐ வழக்கு பார்த்தீங்கன்னா 2 வழக்கு இருக்குது. அது வந்து மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா அன்புமணி கொடுத்தா அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். அதே மாதிரி ராமதாசும் சமாதான மனநிலையில இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு 84 இடங்கள் கேட்கறதா சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியாக தான் ஆயிருக்கு. இந்த இடங்கள்லாம் கொடுத்துட்டோம்னா நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்ற மாதிரி கேள்வி இருக்குது. அதே மாதிரி 84 இடங்கள்ன்றது அதிகம். அந்த 84 இடங்களில் பார்த்தீங்கன்னா கணிசமான இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஜக ஜெயிக்கக்கூடிய இடங்களாக இருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா அங்கே அதிமுக இதுவரை ஜெயிச்சு இல்லை இப்போ சட்டமன்றத்தில் 2021 தோற்றுருப்பாங்கல்ல, அங்கே அந்த இடத்துல தோத்ததுக்கு வந்து கணிசமான வாக்குகள், அதாவது குறைஞ்சபட்சமாக தோற்றுருப்பாங்கல்ல, ஒரு 500 வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருக்கலாம். அந்த மாதிரி நிகழ்வு தான் அங்கே நடந்திருக்கு. அந்த இடங்கள்லாம் கேட்டுட்டா இப்போ அதிமுக அதிர்ச்சியில் தான் இருக்காங்க. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள், அதே மாதிரி ஜெயிக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதிமுக தரமாட்டாங்க. ஸோ இதே ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட சேர்ந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்கிற வாய்ப்பு இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் தலைமை இருக்கா மட்டும்தான் வந்து பாஜக இந்த சில கண்டிஷன் போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு அடங்கி போகிறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக சின்னத்தை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா கொடுத்துருவான்ற பயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்பீங்க, பாஜக கூட தானே அங்கே ஓபிஎஸ் இருக்காரு, சசிகலா இருக்காங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சுட்டு தான் போவாங்க, பயந்துட்டு தானே இருக்காங்கன்னு சொல்லி கேட்பீங்க. இதே வலுவான அதிமுக ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இணைஞ்சிருந்தா அப்போ இவங்க சொல்கிறத அவங்க டிமாண்டை வந்து அவங்க எவ்வளோ வச்சாலும் இவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். ஒரு 20 இடங்கள் தர முடியும், கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் 20 இடங்கள் தான் தர முடியும். ஏன்னா இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி கையில் இருக்கனால தான். ஸோ ஒரு சில அதிமுக முக்கியமான ஓபிஎஸ் சசிகலா போன்றவங்க உள்ளே இல்லாதனால மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்ட்ராங்காகவே இல்லை. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிளவுபட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பிளவையும் பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஓபிஎஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொரு ஓபிஎஸ்ஸை புதுசாக மாற்றலாம், ஓபிஎஸ் இடத்த பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு உதயகுமார் உட்கார வச்சாங்க. பெரிய லெவலில் அதில் மாற்றமே இல்லாமல் இருந்துச்சு. உதயகுமாருக்கு என்ன ஒரு மரியாதையோ அந்த மரியாதை இருந்தாங்க. ஓபிஎஸ் சசிகலா கை தான் ஓங்குதுன்றாங்க. ஆனால் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. அதிமுக இந்த பிளவுனால பார்த்தீங்கன்னா திமுக எளிதாக ஜெயிக்க முடிய ஒரு வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அங்கே அமைஞ்சிருச்சு தென் மாவட்டங்களில், குறிப்பிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ இதெல்லாம் தான் பார்க்கும்போது தான் வந்து ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வந்துடலாம் மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது தோல்விதான் முடிஞ்சதா சொல்லிட்டாங்க. பாஜக இந்த மாதிரி அழுத்தம் தொடர்ந்துரும். ஸோ சசிகலா ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வரத்தக்க முயற்சி. ஏன்னா ஓபிஎஸ் வந்து போடி நாயக்கர்லாம் திருப்பி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே இரட்டை இலை சின்னத்தில் நின்றாலும் சரி, இல்லை சுயேட்சை நின்றாலும் சரி, அங்கே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அது அதிமுக கோட்டையாக தான் இருக்குது. ஜெயலலிதா அங்கே பார்த்தீங்கன்னா போடி நாயக்கர்ல தான் மொதல் சட்டமன்ற தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை தான் குறிப்பிட்டு எம்ஜிஆர்லாம் தென் மாவட்டங்கள் உசிலம்பட்டி இந்த மாதிரி இப்போ ஏரியா தான் நிற்பார். அப்படின்ற பட்சத்தில் அங்கே அதிமுக வலுவையாக இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பெரிய லெவலில் சுழட்டிட்டாலும் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கும் ஓபிஎஸ் தயார் நிலையில தான் இருக்கதா சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் எளிதாக ஜெயிக்க முடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படி இருக்க பட்சத்தில் சசிகலா வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்ட சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்றாங்க. சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா எதை குறிக்குதுன்னா, எடப்பாடிக்கு கொங்கு மண்டலம்னா எனக்கு தென் மாவட்டங்கன்றதை தான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க மறைமுகமாக. உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா சசிகலா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 2026 நிற்க முடியாது. 28 27 பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக ஆட்சி பெற்றால் அவங்க அங்கே நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்பீங்க, உசிலம்பட்டி பக்கம் நின்றா வந்து சசிகலா ஜெயிச்சிருவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா அவங்க சமூகத்தை சொந்தங்க அடர்த்தி அந்த பக்கம் இருக்காங்க. இது ஒரு ரீசன். சுயேட்சை சின்னத்தில் ரெண்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சசிகலா அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ சசிகலா இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓபிஎஸும் போடி நாயக்கரில் நிற்கிறதுக்கான வேலைகளை தீவிரமாக இறங்கியிருக்கதா சொன்னாங்க. ஆனால் இரட்டை இலையா இல்லை வேறு சின்னமாக தான் ஒரு குழப்பமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட அடையாளமே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர், இரட்டை இலை. இந்த மூணு இல்லைன்னா எடப்பாடியால் சுயேட்சையாக நின்று இப்போ ஓபிஎஸ் இந்த மாதிரி பலாப்பழ சின்னது நின்றார்ல, அந்த அளவுக்கு நிற்கிறது கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தைரியம் இல்லை. ஏன்னா இவங்க இந்த சின்னத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா பாஜக அடிப்படிச்சு போகிறாங்க. ஏன்னா கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சின்ன விவகாரம், ஸோ வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு இரட்டை இலை சின்னம் எங்கே தாங்க, இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் பக்கம் தாங்க சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸும் கேட்குறாரு, இபிஎஸும் கேட்குறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த வழக்கு நடக்கிற வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணி வைங்க, யாருக்குமே தரான்றதான் பார்த்தீங்கன்னா வழக்கே. அப்படின்ற பட்சத்தில் ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு திரையிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை 2024லேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு நடந்துச்சு. ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்னம் கிடைக்கல, எடப்பாடி பழனிசாமி தான் சின்னம் கிடச்சி. இப்போ திருப்பியும் புதுசாக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இது வந்து போட்டது பார்த்தீங்கன்னா புகழேந்தி என்ன போட்டிருக்காருன்னா, இந்த வழக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை இந்த சின்ன விஷயமா பார்த்தீங்கன்னா பிரச்சனையை சீக்கிரமாக தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு கோர்ட் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஆனால் 9 மாதம் ஆயிடுச்சு, பெரிய லெவலில் தீர்த்து வச்ச மாதிரி தெரில. இப்போ இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இரட்டை இலை சின்னத்தில் 2 எம்பிக்கள் அதாவது தேர்ந்தெடுக்கப்படணும்னா நம்மளுக்கு திரும்ப 68 எம்எல்ஏக்கள் வேணும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாமல் ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனாலும் ஓபிஎஸ் சமாதான பேச்சுவார்த்தையை எடப்பாடி பழனிசாமி தரப்பு நடத்துகிறதா சொல்கிறாங்க. ஆனாலுமே எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. கோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவுமே வரல, இந்த சின்னம் இவருக்கு தான் சொல்லிட்டு. அப்படின்ற பட்சத்தில் இப்போ ராஜ்யசபா 2 எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா தேர்வு பண்ணுறாங்களா, அவங்க இரட்டை இலையில் எப்படி நிற்கிறதுக்கு நீங்கள் அனுமதி தர்றீங்கன்ற கேள்வியை தான் இப்போ வந்து புகழேந்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை முடிஞ்ச மாதிரியே இல்லை. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நீடிச்சிட்டே இருக்குது. முக்கியமான காரணமே இரட்டை இலை இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதனால தான் இந்த இரட்டை இலை பிரச்சனை வந்துடும். இரட்டை இலை ஒருவேளை தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கோ இபிஎஸ்க்கோ சாதகமாக வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு, பாஜகவோட டச் வைக்க மாட்டார். இப்போ அந்த பிரச்சனை முடியாதனால என்ன பண்ணுறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஓவர் ஏதாச்சும் பாஜக எதிராக பேசினா இரட்டை இலை தூக்கி ஓபிஎஸ்ட்டை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த இரட்டை இலைக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அடிப்பணிஞ்சு கிட்டத்தட்ட அதிமுக அடகு வச்சிருக்காரு. இது ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குன்னா அந்த வழக்கையும் பார்த்தீங்கன்னா தன் சுயநலத்துக்காக கட்சி அடமாட வச்சிருக்கான்ற ஒரு பேச்சு. இந்த மூன்று முக்கியமான பேச்சுக்களில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய வீக்னஸ்ன்னு சொல்கிறாங்க. சசிகலா இப்போ வந்து தென் மாவட்டங்களை வச்சு பயன்படுத்திக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. நிறைய எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ பெரிய லெவலில் வந்து ஸ்வீட் பாக்ஸ் இருக்குல்ல. இப்போ ராஜ்யசபா சீட்லேயும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துறது முக்கியமான காரணம். ஒரு கூட்டம் போட்டிருந்தால நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா இந்த MP election, Rajya Sabha MP election தேர்வில் பார்த்தீங்கன்னா மாற்றி வாக்கு போட போகிறதா வந்து தகவல் வந்தனால எடப்பாடி பழனிசாமி ஒரு பயத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் கட்சியிலேருந்து ஓபிஎஸ் நீக்கிட்டோம், மனோஜ் பாண்டியன் நீக்கிட்டோம், வைத்தியலிங்கத்தை நீக்கிட்டோம்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட கடிதம் கொடுத்த அப்புறம் சபாநாயகர் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா வழக்கு நிலுவையில் இருக்குது கோர்ட்டில், அதனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் பெண்டிங்லேயே வச்சுருந்தார். இப்போ என்ன சொல்கிறாங்க, வழக்கு நிலுவையில் இருக்குது, அவங்க வந்து நீக்கப்பட்டதா எதுவுமே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அறிவிக்கலை, அதே மாதிரி சின்னம் யாருக்குன்னு தெரியல, அதே மாதிரி வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கான எந்த ஒரு முடிவு எடுக்காதனால இந்த 68 எம்எல்ஏக்கள் வேண்டும்ல இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு 2 எம்பிக்கள் தேர்வு பண்ணணும்னா ஒரு எம்பியை தேர்வு 34 எம்எல்ஏக்கள் வேணும். அப்போ அந்த 68 எம்எல்ஏக்கள் இல்லாதனால ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆதரவு வேண்டும், அதே மாதிரி ஐயப்பன் ஆதரவு வேணும். ஸோ கொறடாக்கு பார்த்தீங்கன்னா கட்சியிலேயே நீக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா இறுதியான முடிவு தீர்ப்பும் வராதனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதிமுக எடப்பாடி அணி இப்போ கொறடா கட்டுப்பாட்டை பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தால் அது வந்து அவங்களுக்கு கொறடா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும். ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டோன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பு தான் சொன்னாங்க. இப்போ அந்த ஒரு முடிவெல்லாம் பெண்டிங்கில் இருக்கனால எடப்பாடி பழனிசாமி தரப்பு அதிமுகவில் இப்போ அந்த வாக்கள் வேணும். 62 எம்எல்ஏக்கள் இருக்கால ஓபிஎஸோட தயவு, அதே மாதிரி கூட்டணி தர்மத்துக்காண்டி வந்து பாஜக வாக்களிக்கும் அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை அது அவர் சொல்ல மாட்டார், கட்சிக்குள்ளே சேர்த்துட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனால் ஓபிஎஸ் வாக்களிக்கணுன்ற எதிர்பார்ப்பு, திருப்பியும் ஒரு வாக்கு, அதாவது துரோகம் தான் பண்ண போறான்ற ஓபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளர்கிட்ட மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு ஆலோசனையே நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த வாட்டி வாக்களிக்க கூடாது, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களிக்க கூடாது, இந்த எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டா என்ன படாட்டி என்ன, எங்களை கட்சி விட்டு நீக்கிட்டீங்களே, இந்த ஸ்டாண்டு ஓபிஎஸ் எடுக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ ஆனால் பாஜக சொன்னால் கேட்பாரு. ஆனால் பாஜகவிட்டையும் இப்போ ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, கட்சிக்குள்ளே இணைச்சா நான் வாக்களிப்பேன், கட்சிக்குள்ளேயே என்னை சேர்க்க மாட்டாங்க, நான் எதுக்கு வாக்களிக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் கொண்டு போறாரு. கட்சிக்குள்ளே நான் இல்லைன்னா என்னைய வாக்களிக்க சொல்றதுக்கு அவங்க உரிமை இல்லை, அப்போ கட்சிக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு ஒத்துக்க சொல்லுங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாருன்னா, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருன்னா, வாக்கும் ஓபிஎஸ் அழிச்சிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி வென்றது, எல்லா வழக்கும் வென்றார்ல, அதெல்லாம் வீணா போயிடும். அப்படி ஒரு இக்கட்டான நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அதே மாதிரி 84 இடங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக கேட்கறது, இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். தேமுதிக பார்த்தீங்கன்னா திமுகவோட பேச்சுவார்த்தை, பாமக விஜய் குட்டியனோட பேச்சுவார்த்தை. ஆனால் பாமக பார்த்தீங்கன்னா பாஜக என்ன சொல்கிறாங்க அதுதான் கேட்கறதுக்கான ஒரு 90% இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.